ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 159வது நாமாவளியாக ஓம் கிருபாகராய நமஹ. முருகப்பெருமான கருணைக்கு இருப்பிடமாக இருக்கக்கூடியவர், அருள் கடலாய் விளங்குபவர்க்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறார். அதாவது துன்பத்தை போக்குவதற்காகவே தேவர்கள் அவர்களுடைய அந்த துன்பத்தை போக்குவதற்காகவே கருணையால் உருவம் எடுத்து வர்றார். குமார பரமேஸ்வரனாக வர்றார். கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்லும் பொழுதும் அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஒரு மேனியாக கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்வார். அப்படி அந்த ஆறு முகங்களும் கருணைகூர் முகங்கள் ஆறும்ன்றார். அப்பேற்பட்ட கருணையே வடிவமானவர். இந்த நெறி தவறி இந்திராதி தேவர்கள் அவ்வளோ கஷ்டப்படுறா. திருச்செந்தூர் திருப்புகழில் அழகாக சொல்லுவார், நெறி தவறி அலறி மதி நடுவன் மகபதி முளரி நிருதி நிதிபதி கரிய வனமாலி நிலவு மறை அவனிவர்கள் அலைய அரசுரிமை புரி நிருதனுற மர இலை விடுவோனே. நெறி தவறுனதால் தக்ஷ யாகத்தில் சிவ நிந்தனை பண்ண இடத்துல கலந்துட்டதால் மாலையனாதி தேவர்கள் எல்லாம் அந்த அசுரர்களுடைய ஒவ்வொரு நகரத்துக்கும் போயிட்டு அலைந்து திரிந்து துன்பப்பட்டாலாம். அவளை அடிமைப்படுத்தி வச்சிருந்த அந்த அசுர சக்திகளெல்லாம் அழித்து அவளுக்கு பயத்தை போக்கி விடுதலை வாங்கி கொடுத்தது முருகப்பெருமான். அதை தான் இந்த திருப்புகழ் அழகாக வர்ணிப்பார். அப்படி அந்த செயல் கருணையே வடிவமானது. ஏன்னா தக்ஷ யாகத்தில் கலந்துன்றதால் அந்த பாவத்தை தான் அனுபவிக்கிறார். இருந்தாலும் அவ பிரார்த்தனைக்கு இணங்க சுவாமி கருணையால் வரார். அதே மாதிரி அந்த அசுரனுக்கும் கருணை புரிகிறார். இன்று போய் நாளை வா அப்படின்றார். ஆனால் அவனால் அந்த ஆணவமாகப்பட்டது திருப்பியும் யுத்தத்துக்கு தான் வரா. அவனை என்ன பண்ணுறார், அப்பையும் அவனை அழிச்சிடலை சுத்தமாக, அவனை சேவலும் மயிலுமாக தடுத்தாட்கொள்கிறார். சிங்கமுகாசுரனை சிங்க வாகனமாக மாற்றி அம்பாளுக்கு கொடுத்துட்றார். தாரகனை யானை வாகனமாக மாற்றி சாஸ்தாவுக்கு கொடுத்துட்றார். இவர் சேவலும் மயிலுமாக சூரபத்மனை தடுத்தாட்கொள்கிறார். அப்போ அவருடைய கருணை திறம் அவருடைய செயல்லையும் அவருடைய ஒவ்வொரு அங்கத்திலையும் அனுபூதிமான்கள்லாம் அனுபவித்து நமக்கு சொல்லியிருக்கா. அப்பேற்பட்ட அந்த முருகனுடைய அந்த கருணை திறம், கருணைக்கு இருப்பிடமாக இருப்பவரை தான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் கிருபாகராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.